நாட்டில் ஏற்பட்ட டித்வா புயலின் தாக்கம் காரணமாக மன்னார் மாவட்டம் முசலி பிரதேச செயலாளர் பிரிவிலும் பாரிய பாதிப்புகள் ஏற்பட்ட போதும் முசலி பிரதேச செயலாளர் மக்களுக்கு உரிய பணியை முன்னெடுக்கவில்லை எனவும் இரவு பகல் பாராது கடமையை முன்னெடுத்த கிராம அலுவலர் ஒருவருக்கு எதிராக பிரதேச செயலாளர் நடவடிக்கை எடுத்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் முசலி பிரதேச அமைப்புகள் ஒன்றிணைந்து மாவட்ட அரசாங்க அதிபரிடம் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளன. டிட்வா புயலால் மன்னார் மாவட்டத்தின் முசலி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வேப்பங்குளம், நான்காம் கட்டை, மருதமடு, பிச்சை வாணிப நெடுங்குளம் போன்ற கிராமங்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டன. குறித்த கிராமங்களுக்கு தேவையான உடனடி அடிப்படை தேவைகளை வழங்குவதில் முசலி பிரதேச செயலாளர் அசம்பந்தமாக செயல்பட்டமை தொடர்பில் மக்களால் சுட்டிக்காட்டப்பட்டு மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரனிடம் குறித்த பிரதேச செயலாளருக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டது. வேப்பங்குளம் கிராம பள்ளிவாசல் நிர்வாகம், கிராம அபிவிருத்தி அமைப்பு, விவசாய அமைப்பு, இளைஞர் அமைப்பு என பத்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் இணைந்து மன்னார் மாவட்ட செயலகத்தில் வைத்து மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாட்டை கையளித்துள்ளன. இதன்போது குறித்த கிராமத்தின் கிராம அலுவலர் அனர்த்தம் ஏற்பட்ட போது இரவு பகல் பாராது மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்ததோடு அவருக்கு தண்டனை இடமாற்றம் வழங்கப்பட்டமை குறித்து அரசாங்க அதிபருக்கு தெளிவுபடுத்தப்பட்டதுடன் மீண்டும் கிராம அலுவலராக அவரையே தமது கிராமத்திற்கு கடமைக்கு அமர்த்துமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
அதாவது இருபத்தி எட்டாம் தேதி டிட்வா புயல் வந்த காரணமாக முசலி பிரதேச செயலகம் அசம் அசம்பந்த போக்கால் வேப்பங்குளம், நாலாங்கட்டை, மருதமடு மற்றும் பிச்சானியங்குளம் பாதிக்கப்பட்ட போது எந்தவித முன்னெச்சரிக்கைகளோ ஏற்பாடுகளோ எடுக்கப்படாதனால் மக்கள் பழிவு ப பல அழிவுகளுக்கு அழிவுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அழிவை பெற்றுக்கொள்வதில் மிக சிரமமாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய கிராம அதிகாரி ஜிஎஸ் ஐந்து நாட்களாக கண் விழித்து வேலை செய்தும் அவருக்கு எதிராக மிக அதிகமான புகார்களை முசலி பிரதேச செயலகம் முன்னெடுத்துள்ளது. அதை நிறுத்தி எங்களுக்கு அந்த கிராம அதிகாரி தொடர்ந்தும் சேவையை வழங்குவதற்கு முன்னெடுக்குமாறு நாங்கள் அரசாங்க பிரதேச செயலகத்திடம் மிக பணிவாய் வேண்டிக் கொள்கின்றோம்.